எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையிலே பயன் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவும் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலே நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது காண்பதற்கு அரிய வ வரப்பிரசாதமான நாட்கள் என்று சில நாட்களை நாம் சொல்லுவோம். அப்பேற்பட்ட நாள்தான் மகாளய அமாவாசை திருநாள். ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு திருநாள். சரியான முறையிலே நாம் அந்த நாளை பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். ஒருவர் என்ன மனதில் நினைத்தாலும், இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு ஆசைக்கு பஞ்சம் இல்லை. வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கார் வாங்கணும், வீடு கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை கிடைக்கணும் அப்படின்னுட்டு நிறைய ஆசைகளை தன்னுள்ள விதைத்துட்டே இருக்காங்க. அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு தன்னுடைய முயற்சிகளையும் செயல்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கிறதா அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்வேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், என்னதான் முயற்சிக்கு தொண்ணூறு சதவீத வாய்ப்பு என்றாலும் ஒரு பத்து சதவீதத்துக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒரு விஷயம் உள்ளே சொருக வேண்டும். இந்த அதிர்ஷ்டம் இருந்தால்தான் நமக்கான முயற்சிக்கும் நமக்கான திறமைக்குமான வாய்ப்புகள் சட்டென்று வந்து சேரும். சரிங்களா? ஸோ அந்த அதிர்ஷ்டத்தை நாம் எப்படி பெறுவது? அதற்கு ஒரு சக்தி தேவை. அதை தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன்னு சொல்கிறோம். ஆன்மீக நண்பர்கள் கடவுளின் சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடவுளின் சக்தியை நமக்குள் வரவழைத்து நம்முடைய ஆசைகளை அந்த இறைவனிடத்துல சொல்லி நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு சில கலைகள் சொல்லப்படுகிறது. நிறைய கலைகள் இருக்கு. ஆனால் பரவலாக எல்லோரிடத்திலும் சொல்லக்கூடிய ஒரு கலை மாந்திரீக கலை. அந்த மாந்திரீக கலையில் நாம் போகும் பொழுது சில முகூர்த்த நேரங்கள் என்று சொல்லுகிறோம். அந்த முகூர்த்த நேரத்தில் அந்தந்த காரியங்களை நாம் செய்யும் பொழுது விதி அடிப்படையில் அது அந்த மனிதனுக்கு நடக்காது, சரியா இருக்காது அப்படின்னாலும் அந்த முகூர்த்த நேரத்தில் அதை செய்துவிட்டால் விதியே மாறி அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் வசந்தம் உண்டாகும். புரிகிற மாதிரி சொல்றேன். இப்போ ஒருத்தருனுடைய ஜாதகத்தை பார்க்குறோம், ஆண் பெண் ஜாதகம். இது இவங்க என்ன ரெண்டு பேரும் இணையக்கூடாது, இணைஞ்சா சரி வராதுன்னு சொல்றோம். அது வந்து ஜாதகத்துக்கு இருக்கிற விஷயம். ரெண்டு ஜாதகம் ஒத்து வரலங்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஜாதகத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு முகூர்த்த நேரத்தை சரியா குறிச்சு கொடுப்போம். அப்படி முகூர்த்த நேரத்தை சரியா குறிச்சு கொடுக்கும்போது அந்த முகூர்த்தத்தில் அந்த ஜோடிகள் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? அந்த ஜாதகமே பலனிழந்து போயிடும், செயலிழந்து போயிடும். அவங்க அந்யோன்யமா நல்லபடியாக வாழ்வார்கள். அவ்வளவு சக்தி இந்த முகூர்த்தத்திற்கு இருக்கு. எண்ணற்ற முகூர்த்தங்கள், பிரம்ம முகூர்த்தம், விஷ்ணு முகூர்த்தம், இப்படி நிறைய முகூர்த்தங்கள், அதாவது முகூர்த்தங்கள எக்கச்சக்கமான முகூர்த்தங்கள் சொல்றாங்க. இதுல ஒரு அற்புதமான நேரம், முகூர்த்த நேரம் அப்படின்னு பார்த்தா சோடசக்கலை நேரம் என்று சொல்லுகிறோம். இதை பற்றி நம்ம சேனல்ல ஒவ்வொரு அமாவாசை வரும்போதும் நான் தொடர்ச்சியா சொல்லிட்டே தான் இருப்பேன். சோடசக்கலை நேரம், சோடசக்கலை நேரம்னு சொல்லிட்டே இருப்பேன். ஏன் சொல்றேன்னா, வட இந்தியர்களால் அதிகமாக செய்யப்பட்டு முயற்சி செய்து மிகப்பெரிய பலனினை அடைந்த ஒன்று இன்று நம் மக்களுக்கும் நம்மளுடைய தென் மக்களுக்கும் இதனுடைய பலன்களை அறிந்த குருமார்கள் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் செஞ்சிருக்கிறாங்க, அருமையான பலன்களை பெற்றிருக்கிறாங்க. அது என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை திதி எப்பொழுது முடிவடைகிறதோ அந்த நேரத்திற்கு ஒரு மணி நேரம் முன்பும் ஒரு மணி நேரம் பின்பும் இருக்கிற ரெண்டு மணி நேரத்தை நாம் சோடசக்கலை நேரம் என்று சொல்லுகிறோம். இந்த ரெண்டு மணி நேரத்தில் ஐந்து நொடிகள், அது எப்பனாலும் வரலாம், கா ஆரம்பத்தில் வரலாம், நடுவில் வரலாம், இறுதியில் வரலாம், எப்பனாலும் வரலாம். அந்த சரியான ஐந்து நொடிகளில் நாம் இறைவனிடத்துல என்ன கேட்டாலும் கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தில் ஒரு ஒரு மனிதன் என்ன விரும்புகிறானோ, எதை சாதிக்க வேண்டும் என அவன் நினைக்கிறானோ, அதை அந்த சோடசக்கலை நேரத்தில் அந்த மனிதன் மனமாற இறைவனிடத்திலே கேட்க அந்த வேண்டுதல் ஆசைகள் இறைவனால் நிறைவேற்றப்படும். இது சத்தியமான உண்மை. நிறைய பேர் முயற்சித்து பார்த்து அமோக பலனே அடைஞ்சிருக்கிறாங்க. இது எல்லா அமாவாசைக்குமே வரும், எல்லா அமாவாசைக்குமே வரும். ஆனாலும் அமாவாசைக்கெல்லாம் தலையாய அமாவாசை என்று சொல்லக்கூடிய மகாளய அமாவாசையில் இந்த சோடசக்கலை நேரம் வருவதும், அந்த சோடசக்கலை நேரத்தை நாம் பயன்படுத்தி பயனினை பெறுவதும் நமக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை பெற்றுத்தரும். மற்ற அமாவாசைகள்ல இதை செஞ்சு பலனை பெறுவதை காட்டிலும் இந்த மகாளய அமாவாசையில நீங்க இந்த சோடசக்கலை நேரத்துல சரியா பிரார்த்தனை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா நூறு மடங்கு வேகத்துல உங்களுக்கு சிறந்த பலனினை இந்த மகாளய அமாவாசையின் சோடசக்கலை நேரம் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ சோடசக்கலை டைமிங் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ரொம்ப எளிமையானது தான். அதற்கு இந்த புரட்டாசி அமாவாசை எப்பொழுது நிறைவு பெறுகிறதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அக்டோபர் ரெண்டாம் தேதி முழுசும் இந்த அமாவாசை இருக்கு. ஆனால் அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை பன்னெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிடங்களுக்கு இந்த அமாவாசை திதி நிறைவு பெறுது. இதுலேருந்து ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் முதல் ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் வரை, அதாவது திதி எப்பொழுது முடிவடைகிறதோ அந்த நேரத்திற்கு ஒரு மணி நேரம் முன்னாடி இருக்கிற டைமிங்கும் ஒரு மணி நேரம் பின்னாடி இருக்கிற டைமிங்கும் டோட்டலாக கவுண்ட் பண்ணால் ரெண்டு மணி நேரம். கரெக்டாக இந்த ரெண்டு மணி நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். எப்படி பயன்படுத்திக்கலாம்? தனி அறையிலோ அல்லது பூஜை அறையிலோ கிழக்கு பார்த்தபடியோ வடக்கு பார்த்தபடியோ ஒரு விரிப்பின் மீது தரையிலே அமர்ந்து உங்களுக்கு முன்னாடி ஒரு விளக்கிலே தீபம் போட்டுட்டு அந்த தீபத்தை மனமாற வணங்கிட்டு கண்களை மூடிட்டு இந்த ரெண்டு மணி நேரமும் முழு பிரார்த்தனையில் நீங்கள் ஈடுபட வேண்டும். அது என்னங்க முழு பிரார்த்தனை அப்படின்னா, பிரபஞ்ச சக்தியிடம் நீங்கள் வேண்டிக் கொள்ளணும். ரெண்டு மணி நேரமும் வேண்டிக்கணும். அந்த ஐந்து நொடிகள் எப்பொழுது வேண்டுமானாலும் வரும். ஆரம்பத்தில் வரும், இடையில வரும், இறுதியில வரும், எப்பனாலும் வரும். அது எப்பன்னு நம்மளால சொல்ல முடியாது. அதை சித்தர்கள் சொல்லலை, இந்த ரெண்டு மணி நேரத்தை தான் சொன்னாங்க. ஸோ இந்த ரெண்டு மணி நேரம் முழு தியானத்தில் ஈடுபடும் போது கரெக்டாக அந்த ஐந்து நொடிகள் கிளிக் ஆகும். இதில் சில நிபந்தனைகள் இருக்குது. ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்கன்னா அந்த விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா இருக்கணும். ஒன்று, இப்போ வேலை கிடைக்கணும்னா நீங்கள் வேலைக்காக ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் இதை செஞ்சுட்டு நான் வந்து படுத்துட்டு இருப்பேன், எனக்கு வேலை கிடைக்கணும்னா எப்படி கிடைக்கும்? ஸோ ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கான விஷயங்கள் நீங்கள் செய்யணும். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆசையை தான் மனதில் நினைக்கணும். ஏன்னா ஐந்து நொடிகள் மட்டுமே இந்த சோடசக்கலை வருகிறது என்ற எண்ணக்கூடிய காரணகட்டத்தினால நிறைய ஆசைகளை மனதில் நினைக்கும் போது சரியாக கிளிக் ஆகாது அந்த ஐந்து ஐந்து நொடிகளில். ஸோ ஏதாவது ஒரு ஆசையை தான் திரும்ப திரும்ப மனசில் நினச்சி பிரார்த்திக்கணும். இப்படி ஏதேனும் ஒரு ஆசையை மனதில் நினச்சி பிரார்த்திச்சு நீங்கள் இந்த ரெண்டு மணி நேரத்தையும் முழு தியானத்திற்காக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? நீங்கள் என்ன ஆசை மனசில் நினச்சிங்களோ, என்ன ஆசையாக இருந்தாலும் சரி, அந்த ஆசை அடுத்த அமாவாசை வருவதற்குள் நிறைவேறும். பொதுவாக சோடசகால நேரத்தில் பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சது மூணு அமாவாசையாவது எடுத்துக்கணும், தொண்ணூறு நாளுக்குள்ள நிறைவேறும்னு சொல்லுவோம். பட் இந்த புரட்டாசி அமாவாசை மகாளய அமாவாசைன்னு சொல்கிறோம். அமாவாசைக்கெல்லாம் தலையாய அமாவாசை என்று புகழுகிறோம். ஸோ அப்பேற்பட்ட அமாவாசையில் நீங்கள் பிரார்த்தனையை செய்யும் பொழுது இந்த சோடசக்கலை நேரத்தில் அமோக பலனை நீங்கள் பெறுவீர்கள். சரி, இது யாரெல்லாம் செய்யலாங்க? அனைவருமே செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற வித்தியாசம் இல்லை, எல்லாரும் செய்யலாம்.
இதை செய்யக்கூடிய நபர்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், முழு மனசோட செய்யணும், நம்பிக்கையோட செய்யணும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து எனவே இதை வந்து பெண்களும் செய்யலாம், ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படின்னுட்டு எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. அதே நேரத்தில் இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. இப்படி ஒரு நேரம் இருக்குது, டைமிங் இருக்குது, முகூர்த்த நேரம் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. எட்டாத உயரத்திற்கு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்விலே அப்படியே பல துன்பங்களையும் நெருக்கடிகளையும் சந்தித்து வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிற மனிதன் இந்த சோடசக்கலை நேரத்தை ஒரு முறை பயன்படுத்தி பாருங்க. கதிரவனை கண்ட பனி போல உங்களுடைய கஷ்டங்கள் விலகுவதை கண்கூடாக உங்களால் பார்க்க முடியும். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவில் சோடசக்கலை நேரத்தை பற்றி பார்த்தோம். யாரும் வரும் மகாளய அமாவாசை நாளில் இந்த சோடசக்கலை நேரத்தை தவறவிடாதீங்க, பயன்படுத்தி பயனடையுங்க. நன்றி, வணக்கம்.